என்னன்னு வேறுங்க போய். என்ன தூக்கி வச்சிருக்கீங்க? தூக்குவீங்களா உள்ள? ஒத்தி அகானா கிஃப்ட் வந்திருக்கு. ஓ ஓ கிஃப்ட் அனுப்பியிருக்கேன் அகானா.
ஒரேமா
உடையங்கம்மா
ஒரேயா
பீங்க போனப்பா. தாத்தா தாத்தா அம்மா அம்மா கவனம் கவனம். அத்தே அத்தே ஐயோ என்ன நீங்க video செய்யறீங்களா டிக்டாக்ல? எடுங்க, உடைச்சு பாருங்க. எடுங்க எடுங்க, மேல எடுங்க. ஆ அம்மாளே என்னடா என்னவா இருக்கும்? திங்க் பண்ணி பாருங்க, என்னவா இருக்கும்? மாட்டேன் திங்க் பண்ணி பார்க்கலையா? என்னென்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா? என்னம்மா என்னம்மா
கீதை கீதை
என்ன கீட்டேக்கோ? இல்லையம்மா. டே கவனம் பிச்சை. என்ன யாரு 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 இது? கவனம் உளுத்தி போடாங்க. யாரம்மா யாரம்மா இது? ஆ டேய் யாருன்னு சொல்லுங்க அப்பாக்கு. பட்டுக்குட்டி அம்மாச்சி யாருன்னு சொல்லுங்க. அவன்
அக்குமா
அக்குமா ஆத்தே யாரு யாருன்னு இது?
பட்டுக்குட்டி.
பட்டுக்குட்டி. எந்த பட்டுக்குட்டி?
என்ன பட்டுக்குட்டி?
உங்க பட்டுக்குட்டியோ அக்குமாவோ? எந்த பட்டுக்குட்டி இது? எந்த எந்த யார் அனுப்பின உங்களுக்கு?
என்ன
அப்ப இது யார் அனுப்பினது உங்களுக்கு?
என்ன என்ன
இது எந்த ஆத்தே
இங்க இல்லாம
பொட்டு வச்சிருக்கா? ஓ சூப்பரா இருக்கா?
அப்படி பார்த்துக்க.
அப்படி வச்சிருக்கா?
கண்ணு அத்தை கண்ணு இருக்குது.
அப்படி வச்சிருக்கா? அச்சோ இப்படி வச்சிருக்காளா கைய? ஆத்தே ஓ மேடா திருப்பி திருப்பி இருக்கா? செஞ்சு காட்டுங்கம்மா. அப்படி செஞ்சு அப்பா பார்த்து ஓகே சொல்லுங்க. பிரியா டிஜிட்டலுக்கு நன்றின்னு சொல்லுங்க. சொல்லுங்க. இங்க இதை அனுப்பி உங்களுக்கு நன்றி இல்லை சொல்லணும்.
நன்றி.
நன்றி. யாரு? பிரியா டிஜிட்டல் சொல்லுங்க.
பிடிக்காது சரியா?
எடுத்து கொண்டு வாமா, கொண்டு கொழுவோம் வாங்க, கொண்டு போங்க, கவனமா கொண்டு போங்க. வெள்ளமா வெள்ளமா பார்த்து கவனம். ஆ எங்க கொழுவோம்? எதுல கொழுவோம் சொல்லுங்க அப்பாக்கு. வெள்ளியில கொழுவோமா உள்ளுக்கு கொழுவோமா? எங்க கொழுவோம்? ஆ அதுல ஒன்று இருக்குது. ஓகே, வேற எங்க கொழுவோம்? இது எங்க கொழுவோம்? எங்க கொழுவோம்?
இது
இதுல கொழுவோம், அதுல கொழுவோம். அச்சோ இதுலயோ? இதுல கொழுவுற ஆணி இல்லை, ஆணி இல்லையம்மா. ஓ அப்ப எங்க கொழுவோம்?
எங்க ஓட.
ஓடை கொழுவோமா? ஓடை கொழுவோம். நாங்க முன்னுக்கு எங்கேயா கொழுவோம்? சரியோ, முன்னுக்கு கொழுவோம்.